எல்லாருக்கும் வணக்கம். இந்த இடம் சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த கல்லில் இருந்து அந்த பனைமரம் நிற்கிது பாருங்கள், லாஸ்ட் அந்த அங்கே டூ வீலர் நிற்கும், அது வரையும் இருக்குது. ஒரே ஸ்கொயராக இருக்கும் இடம் வந்து நல்லா மொத்தம் 5 ஏக்கர் இது. நல்லா ரோடு கட் ரோடு முகப்புலேயே இருக்குது. இது எங்கே இருக்குன்னா, இந்த சைடு போனால் எருமப்பட்டி, எருமப்பட்டி பேக் சைடு புது பைபாஸ், அதாவது மேலூர் டு தஞ்சாவூர் பைபாஸ் ரோடு இருக்குல்ல, அந்த இருக்கு பாருங்கள் பாலம். அங்கேருந்து ஒரு 400 மீட்ரு வரும் இந்த பைபாஸ்லேருந்து இந்த இடம் வரணும்னா. புது பைபாஸ்லேருந்து இந்த இடத்துக்கு வரணும்னா 400 மீட்டர் தான் வரும். பாருங்கள், நல்லா ரோடு கட் ரோடு முகப்புலேயே இருக்குது. இந்த ரோடு எங்கே போகுதுன்னா எருமப்பட்டி, எருமப்பட்டி போகுது. எருமப்பட்டினா மேலூர் டு திருப்பத்தூர் ரோடு, மலம்பட்டி எருமப்பட்டின்னு சொல்கிறோம்ல, அந்த ரோடு இங்கே போகுது. இந்த சைடு போனோம்னா மல்லாக்கோட்டை, ஏரியூர், இப்படி இந்த சைடு இந்த வழியில் போகிறது. ஒரே ஓனர் தான், டாக்குமெண்ட் எல்லாமே கரண்டில் இருக்கான். மொத்தம் இது 5 ஏக்கரு. பக்கத்துலேயே தோப்புலாம் உருவாக்கியிருக்காங்க. தோப்புலாம் இருக்குது இந்த சைடு. இந்த பாருங்கள், இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஓனர் வந்து டேரெக்டாக ஓனர் டு ஓனர் தான் பேசணும்னு சொல்லிட்டாங்க. இதோட ரேட்டு வந்து சென்டு 13,000 சொல்கிறாங்க, பேசிக்கலாம் சொல்கிறாங்க. ஒரு சென்டு 13,000 பேசிக்கலாம் சொல்கிறாங்க. பாருங்கள் இடத்த. என் சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாம பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். இந்த இடம் வந்து சிவகங்கை மாவட்டத்தில் தான் வருது. சிவகங்கை மாவட்டம்.